இவங்க மக்களை மயக்கிறதுலாம் எப்படின்னா, அந்த காலத்தில் சஹாபாக்கள் தாபியின்கள் காலத்தில் அறிவியல் இருந்துச்சாங்க? ராக்கெட் இருந்துச்சா? அவங்க காலத்தில் சயின்ஸ் இருந்துச்சா? அவங்க காலத்தில் ஃப்ளைட் இருந்துச்சா? அவங்க காலத்தில் கப்பல் இருந்துச்சா? அவங்களால எப்படிங்க புரிஞ்சிருக்க முடியும் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட வசனங்களெல்லாம்? இப்படி மக்களுக்கு சொல்ல சொல்ல அப்படியா, அப்போ சஹாபாக்கெல்லாம் கை நாட்டு போல இருக்குது, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் விவரம் பத்தாது போல இருக்குது. இப்போ இன்றைக்கு நமக்கு அறிவியல் வளர்ந்துருச்சு, நிறைய விஷயங்களை நம்ம புரிகிறோம், ராக்கெட்டை விட்டுட்டோம், அதை விட்டுட்டோம், இதை விட்டுட்டோம், இதை கண்டுபிடிச்சிட்டோம், அதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம குரானை புரிகிற மாதிரி அவங்க புரிஞ்சிருப்பாங்களா? இந்த மாதிரி சொன்ன உடனே மக்கள் அப்படியே அந்த பாமர மக்கள் அந்த வாதத்துக்கு மயங்கிட்டு ஒட்டுமொத்தமாக சஹாபாக்கள் அவங்களுடைய கல்வியை அப்படியே புறக்கணிச்சிட்டு, இப்போ இனிமேல் நீங்கள் சொல்லுங்கள் குரானுக்கு எது விளக்கம்னு நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம், மார்க்கம்னு நீங்கள் எதை சொல்கிறீங்களோ நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம்னு நிலைமைக்கு வந்துடுறாங்க. இந்த வாதம் இருக்குதே, இது புதுசாக இன்றைக்கு இவர் சொன்ன வாதம் மட்டுமல்ல. நல்லா கவனிங்க, யாரெல்லாம் நபியை விட்டும் சஹாபாக்களை விட்டும் அந்த சான்றோர்களை விட்டும் உம்மத்தை திசை திருப்பி வழிகெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் ஒவ்வொரு காலத்திலையும் இதே வாதத்தை தான் சொன்னாங்க. புரியுதா இல்லையா? குரானையும் ஹதீஸையும் சஹாபாக்களுடைய தாபியீன்களுடைய அந்த நேரான வழிமுறையை விட்டு மக்களை யாரெல்லாம் திசை திருப்பணும்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாரும் முன்வைத்த அதே வாதத்தை தான் இவரும் சொல்றார். அந்த வாதம் என்ன? அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்க காலத்தில் இப்படி இல்லை, நம்ம காலத்தில் இப்படி இருக்குது, இதுக்கு இதெல்லாம் தேவை, அவங்க இதெல்லாம் புரிஞ்சிருப்பாங்களா, நம்ம இதெல்லாம் புரிஞ்சிருக்கிறோம். புரியுதா? இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி சொல்லி சஹாபாக்களுடைய கல்வியை விட்டு அவர்கள் மக்களை தடுத்தார்கள். அப்போ சஹாபாக்களை விட்டு தடுத்துட்டு அடுத்து என்ன இருக்குது? இவங்க எதை சொல்கிறாங்களோ, இவங்களுடைய மன இச்சை, இவங்களுடைய மனசு எதை விரும்புதோ அது மார்க்கமாக போயிடும். அப்போ விரும்பியதை ஏற்பார்கள், விரும்பியதை மறுப்பார்கள். இதுக்கு இமாம் இப்னு அபில் இஸ் ரஹிமஹுல்லா ஷாரிஹ் அவங்க மறுப்பு சொல்கிறாங்க. இந்த பாருங்க, இவர்கள் யார் என்றால் உண்மையிலேயே முட்டாள்கள். நம்முடைய சலஃபுகளின் கல்வி ஞானத்தையும் அந்த கல்வியின் ஆழத்தையும் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஞானத்தின் பரிபூரணத்துவத்தையும் புரிந்து கொள்ள முடியாத முட்டாள்கள் இவர்கள். யார் அந்த முன்னோர்களை குறை சொல்றாங்களோ, யார் அந்த சான்றோர்கள் உயர்ந்தவர்களை குறை சொல்றாங்களோ, உண்மையிலேயே கல்வியில் தரம் குறைந்தவர்கள் யாரு? இவர்கள்தான். புரியுதுங்களா? இந்த பின்னோர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க சொன்னா, வீணுக்காக ஃபார்மாலிட்டிக்காக சிரமப்பட்டு ஏதோ பேசணும் ஏதோ உளரணும் என்பதற்காக இவர்கள் உளறுகிறார்களே தவிர இவர்கள் பேசுவதில் உண்மையில் மார்க்கம் ஏதும் இல்லை. ரொம்ப அழகான வார்த்தைங்க இது. இந்த பின்னோர்கள் யாரெல்லாம் சஹாபாக்களுடைய வழிமுறையிலிருந்து விலகி போய் பேசுறாங்களோ அவங்க பேச்சு கவர்ச்சியா இருக்கலாம், பேச்சு ரொம்ப நீளமா இருக்கலாம், உண்மையிலேயே அவர்களுடைய பேச்சு வீணான பேச்சை தவிர வேறொன்றுமாக இருக்காது. அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. புரியுதுங்களா? புரியுதா இல்லையா? ஆகவே நாம் யார் பக்கம் கண்டிப்பா திரும்பியாக வேண்டும்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவின் பக்கம் திரும்பியாக வேண்டும். சலஃபுகள், சஹாபாக்கள், தாபிஈன்களுடைய அந்த விளக்கங்களின் பக்கம், அவர்களுடைய கூற்றுகளின் பக்கம் கண்டிப்பாக திரும்பியாக வேண்டும். மார்க்கத்தினுடைய எல்லா விஷயங்களிலும், நல்லா கவனிங்க, மார்க்கத்தினுடைய எல்லா விஷயங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவின் பக்கமும் சஹாபாக்கள் தாபிஈன்கள் பக்கமும் நம்ம திரும்பியாக வேண்டும். அது போலவே அந்த மார்க்கத்தில் மிக மிக முக்கியமான பகுதியாகிய, மார்க்கத்தினுடைய அடிப்படை பகுதியாகிய, சொல்லுங்க, கொள்கை, அகீதா, உசூல், புரியுதுங்களா? அதை அறிந்து கொள்வதற்கும் அதன் பக்கம்தான் நம்ம திரும்பி ஆகணும். அதை விட்டுட்டு நீங்கள் எங்கே போய் தேடினாலும் சரி, அது அசலை விட்டுட்டு தொலியை போய் தேடின மாதிரி. தொலி தெரியுமா? எதுக்கு சொல்லுவாங்க தொலின்னு சொல்லி? தோல். இப்போ இந்த உதாரணத்துக்கு கடலை இருக்குது, பாதம் இருக்குது, இந்த மாதிரி தானியங்களில் மேலே என்ன இருக்கும்? உள்ளார பருப்பு இருக்கும், விதை இருக்கும், அதுக்கு மேலே தொலி இருக்குமா இல்லையா? அந்த தொலியை விட்டுவிட்டு, அதாவது விதையை விட்டுவிட்டு உள்ளார உள்ள பருப்பை விட்டுட்டு அந்த தொலியை தேடினவங்க மாதிரி தான். புரியுதா இல்லையா? இதுவும் அந்த கொள்கை, அதாவது அவங்க படித்த அந்த கல்வி இருக்கா இல்லையா? அதாவது அந்த பருப்புக்கு மேலே இருக்கக்கூடிய தொலி கூட எதுக்காவது பிரயோஜனம் பெறும். எதுக்கு பிரயோஜனம் பெறும்? உதாரணமா இப்போ நெல் இருக்குமா, உம்மியாக இருக்கும், தவிடா இருக்கும், மாட்டுக்கு கூட போடலாம். புரியுதா? எதுக்காவது பிரயோஜனம் பெறும். கோழிக்கு போடலாம், மாட்டுக்கு போடலாம், எதுக்காவது போடலாம். ஆனால் இவர்கள் மார்க்கத்தின் மேலே இவர்களுடைய அறிவால் எதை கொண்டு போய் போத்துனாங்களோ அது உண்மையிலேயே சொல்ல போனால் அந்த தொலிக்கு கூட சமம் கிடையாது. புரியுதா? எதுக்குமே அது பிரயோஜனம் பெறாது, நேரத்தை வீணாக்குவதற்கே தவிர. என்னமோ பார்க்கறதுக்கு பெரிய அறிவாக பேசுன மாதிரி இருக்கும், ஆனால் அது அல்லாஹ்விடத்தில் அவர்களை நெருக்கமாக்கி வைக்காது. கல்வியை கொண்டு என்ன நோக்கம் உங்களுக்கு? அல்லாஹ்விடத்தில் உங்களை நெருக்கமாக்கணும். அந்த கல்வி உங்களுடைய உள்ளத்தில் வருவதால் உங்களுடைய உள்ளத்துக்கு வெளிச்சம் கிடைக்கணும், உங்களுடைய உள்ளத்தில் தக்குவா பிறக்கணும், உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய முஹப்பத்து பிறக்கணும், உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீது மதிப்பு வரணும், உங்களுடைய உள்ளத்தில் நபியின் மீது மதிப்பு வரணும், நபியின் மீது பாசம் வரணும். இதுதான் கல்வியினுடைய பலன், சமரத். புரியுதா? இன்றைக்கு யாரெல்லாம் இந்த தத்துவம் பேசுகிறாங்களோ, எந்த ஜமாத்தா இருக்கட்டும், இன்றைக்கு உள்ள இந்த ஜமாத்தா இருக்கட்டும், இதற்கு முன்னாடி சென்ற ஜமாத்தா இருக்கட்டும், இவர்கள் யாரிடத்திலும் அல்லாஹ் மேலே முஹப்பத்தோ, ரசூல் மேலே முஹப்பத்தோ, அல்லாஹ் மேலே மதிப்போ, நபி மேலே மதிப்போ ஒரு அறவே இருக்காது. பேருக்கு வேணால் வாய் சாடலா அவங்க பேசலாமே தவிர, ஆனால் அவர்கள் உண்மையிலேயே அவங்களுடைய பேச்சை நுணுக்கமாக கவனிச்சிங்கன்னு சொன்னால் பல நேரங்களில் பல இடங்களில் அவர்கள் ஏதோ அறிவா பேசுகிறோங்கிற நினப்பில் அல்லாஹ்வையும் விமர்சனம் செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலமாக விமர்சனமாக பேசுகிறார்கள். புரியுதா? சஹாபாக்களை விமர்சனமாக கேவலமாக பேசுவதை அவர்களுடைய எழுத்துல சொல்ல நம்ம பார்க்குறோம். இது எதனுடைய பிரதிபலிப்பு? இது எதனால் ஏற்பட்டது? இந்த சுன்னாவை விட்டு விலகிட்டு அவங்களுடைய அறிவை கொண்டு அவர்கள் மார்க்கத்தை விளங்க முயற்சிக்கிறதுனால அந்த இல்மு இதைத்தான் உண்டாக்கும். புரியுதுங்களா? சுன்னாவின் அடிப்படையில், சஹாபாக்களுடைய கூற்றின் அடிப்படையில் நீங்கள் மார்க்கத்தை கற்றீர்கள் என்றால் உங்களுக்கு அல்லாஹ் மேலே அன்பு வரும், அல்லாஹ் மேலே மதிப்பு வரும், அல்லாஹுவின் மீது கண்ணியம் வரும், அல்லாஹ்வுடைய ரசூல் மீது மதிப்பு, கண்ணியம், முஹப்பத்து உங்களுக்கு வரும், தக்குவா வரும், உள்ளத்தில் வெளிச்சம் வரும்.